வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். நாளைய தினத்திலிருந்து சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை. ஏற்றுமதி இறக்குமதி செயற்பாட்டை வினைத்திறனாக மேம்படுத்த திட்டம். அரிசி இறக்குமதிக்கான அனுமதி நாளையுடன் நிறைவு. உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல் 13 பேர் பலி, 113 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதி நாளையுடன் நிறைவடைய உள்ளது. அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக கடந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அரசாங்கத்தினால் அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் போதாமையினால் நாளை வரை அரிசி இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதன்படி நேற்றைய தினம் மாத்திரம் 1,15,000 மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அதில் 45,000 மெட்ரிக் டன் சிவப்பு பச்சரிசியும் 70,000 மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செயற்பாட்டை வினைத்திறனாக மேம்படுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள நிதியமைச்சு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி திணைக்களத்தின் ஊடாக குறித்த திட்டத்திற்கான வசதிகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வணிக சபையுடன் நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும கலந்துரையாடியுள்ளதாகவும் நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல அரசு நிறுவனங்கள் தங்களது சேவைகளை இணையதளத்தின் ஊடாக மேற்கொள்கின்றன. இதன் ஊடாக ஏற்றுமதியாளர்களும் இறக்குமதியாளர்களும் அவ்வாறான அரசு நிறுவனங்களுக்கு செல்லாமல் தங்களது செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாளைய தினத்திலிருந்து மழையூடான காலநிலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் இவ்வாறு மழை பெய்யக்கூடும். குறித்த பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காற்றானது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் சப்போரிசியா நகரில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 113 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலால் அந்த பகுதியில் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பொதுமக்களை ஏற்றி சென்ற பேருந்து இலக்கு வைத்து குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் காயமடைந்தவர்களில் 10 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து கிரிக்கெட் அணிக்கு எதிரான சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் தங்களது பழைய நிலைக்கு திரும்புவதற்கு உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் 3-1 என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியடைந்த நிலையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த தோல்வி குறித்து கருத்துரைத்த இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் வீரர்களுக்கு சிவப்பு பந்து கிரிக்கெட்டில் விளையாடுவதற்கு அர்ப்பணிப்பு காணப்படுமாயின் அவர்கள் உள்ளூர் போட்டிகளில் விளையாட தயாராக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவரின் கருத்துக்கு நிகரான கருத்து வெளியிட்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைமை பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரி வீரர்களுக்கு அனுபவத்துடன் உடற்தகுதியும் மிகவும் முக்கியமானது என கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.